வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலகுமாரன் ஐயா அவர்கள் எழுதிய இரும்பு குதிரைகள், அத்தியாயம் 9. இரண்டு விஷயங்களை சொன்னாள் காயத்ரி. உன் பதற்றத்தை குறைச்சிக்கணும். 58 வயசுக்கு இது நல்லதில்லை. எனக்கு கவலையாக இருக்கப்பா, அதனாலே சொல்கிறேன். சொல்லு, இன்னொரு விஷயம் என்ன? உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குப்பா. போஸ்ட்லையா? ஒட்டாத கவர்லே. உன் கிளாஸ் பையன் கொண்டு வந்து கொடுத்தான். யாரோ வடிவேல்னு ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட்டு எழுதியிருக்கிறார். உனக்கு மெட்ராஸில் வேலை போட்டு தராராம். 500 ரூபாய் சம்பளம். நீ ஒத்துக்கிறது நல்லது. இன்னுமாம்மா வேலை? எனக்காகவோ உனக்காகவோ இல்லை, அக்காவுக்காக. சமைக்க மட்டும்தான் அவளுக்கு தெரியும். எத்தனை நாளைக்கு வீட்டோடு வச்சிருக்க முடியும்? அவளுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நீ உழைக்கணும். அப்புறம் நீ இருக்க, உன் தங்கை இருக்கா. அது வரைக்கும் நீ வேலை செய்ய வேணாம். ஏம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு பெரிய பேச்சாக பேச போறியா? நான் அப்படி சொல்லலையே. கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை செய்யணும். மெட்ராஸில் போய் எனக்கும் ஒரு வேலை பாரு. எனக்கு இப்போ கல்யாணம் ஆசை இல்லைப்பா. நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், வாய்க்கு பிடிச்ச சாப்பாடு, உடுத்திக்க பளிச்சுன்னு 10 புடவை, இதுக்கு ஆசை இருக்கப்பா. ஒரு வாரம் கழித்து நானு சார் சின்ன துணி பையையும் மேல் துண்டுமாய் பகல் நேர பஸ் பிடித்து நாள் முழுக்க பிரயாணம் செய்து மெல்ல இருள் கவிழும் அந்தி நேரத்தில் வடிவேலுவின் கம்பெனியை தேடி அலைந்தார். KR Vadivelu தண்ணி தொட்டி தெருவில் 20க்கு 20 அடியில் ராவுத்தர் வீட்டுக்கு எதிரே உள்ள சின்ன அறையில் தன்னுடைய அன்றைய வேலைகளை முடித்துவிட்டு தன் முதல் விஸ்கியை உறிஞ்சி குடித்தான். நானு சார் உள்ளே நுழைந்த நேரத்தில் உச்சத்தில் இருந்தான். ஐயா வாங்க வாங்க, ஒரு வரி வரேன்னு எனக்கு எழுதப்படாதா என்றபடி தடுமாறி எழுந்தவன் மேஜையை இடறி நாற்காலியை உருட்டி நானு சார் காலில் விழுந்தான். விழுந்தவனை எழுப்பி உட்கார வைக்க 2 ஆட்கள் தேவைப்பட்டனர். ஊதாவும் ஆரஞ்சுமாய் மாலை வானம் குழம்பி கிடந்தது. பகல் வானத்தை இவ்வளவு ஆழமாய் ஊடுருவி பார்க்க முடியாது. இரவு வானத்தில் நட்சத்திரங்கள் சிதறி ஊடுருவலை தடுத்து எல்லை கொடுத்து விடுகிறது. அந்த அந்திவானம் மகா மயக்கம், கனவு மாதிரி மயக்கம், இருளும் ஒளியும் அற்ற நேரம், பகலும் இரவும் இல்லாத வேலை. காயத்ரிக்கு இந்த நேரம் மிகவும் பிடிக்கும். உலகின் இதமான நேரம் இது. ஒரு பகலின் களைப்பு முழுவதையும் இந்த மயக்கம் மிகுந்த வானம் தீர்த்து வைத்துவிடும். காயத்ரி வீட்டு வாசலில் உட்கார்ந்து மேற்கே பார்த்து கொண்டிருந்தாள். அரட்டையோ கலகலப்போ சிரிப்போ வேண்டாத நேரம் ஒன்று உண்டென்றால் அது மாலை நேரம்தான், சந்தியா காலம்தான். உள்ளே வெகு நேரம் வரை அமிழ்ந்து தன்னைத்தானே கேள்வி கேட்டு தெளிவு கொள்ளும் நேரம் இதுதான். ஏதாவது சுவாமி ஸ்லோகம் சொல்லப்படாதா? எத்தனையோ முறை அம்மா அழுத்து கொண்டிருக்கிறாள். இது இந்த சுகம் எந்த ஸ்லோகத்திலும் வந்ததில்லை. தானும் சப்தமின்றி பிற சப்தமும் தவிர்த்து ஒரு மௌன நிலை இதமாக இருக்கிறது. என்னடி, ஏதாவது கனா காண்றியா? அக்கா நெருக்கமாய் கிசுகிசுப்பாய் கேட்டிருக்கிறாள். இல்லையே என்கிற போது நம்ப மறுக்கிறாள். கனவென்று எதுவுமில்லை. ஆனால் சில திட்டமிடுதல் செய்ய வேண்டியிருக்கிறது. சில பாதுகாப்புகள் அவசியமாய் இருக்கின்றன. திட்டமிடலும் பாதுகாப்பு பற்றிய பயமும் இல்லாததால் தான் அப்பாவுக்கு இந்த அவஸ்தை நேர்ந்திருக்கிறது. 60 வயசுக்கு இந்த அலைச்சல் விதித்திருக்கிறது. வேதனைதான். பஸ் நம்பரை பார்க்க தவித்து போகும் அப்பாவை நினைக்கிற போது வேதனையாய் இருக்கிறது. அந்த மெட்ராஸ் நெரிசலில் எங்கு தங்கி எங்கு நடந்து எப்படி வாழப்போகிறார் என்ற துக்கம் வருகிறது. ஆணாக பிறக்காத போன ஏக்கம் வருகிறது. வீட்டில் 31 ரூபாய் 40 பைசா சில்லறை தான் இருக்கிறது. இந்த மாதம் மிச்ச நாள் இதில் தான் ஓட வேண்டும். டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டில் காமர்ஸ் பாடம் சொல்லிக் கொடுப்பதில் 100 ரூபாய் வரும். அப்பா ஏதாவது அனுப்பினால்தான் சரிப்படும். அனுப்ப முடியுமோ? அவருக்கே போதாமல் அவசரப்பட வேண்டி வருமோ தெரியவில்லை. ஒரு மாதம் கடன் வாங்கலாம். கெஞ்சி கூத்தாடி கடன் கேட்கலாம். எத்தனை மாதம் கேட்க முடியும்? கடன் கேட்க தான் போக வேண்டும். காமர்ஸ் பாடம் சொல்லித் தருவதே மன்னார்குடியில் இலக்காரமாய் இருக்கிறது. கடன் கேட்க வேறு தாவணி பொருத்தி கொண்டு போனால் இல்லாத பொல்லாத கேள்வி கேட்பார்கள். அப்பாவை ஆயிரம் குறை சொல்லி தீர்ப்பார்கள். அப்பாவை குறை சொல்வதை தாங்கவே முடியாது. அப்பாவுக்கு சேர்க்கிற சமர்த்தில்லையே தவிர குடும்பத்தை உயர்த்துகிற உரம் குறைவே தவிர அவர் தமிழும் ஆங்கிலமும் அபாரம். அவர் சமஸ்கிருத புலமை கேட்போரை பரவசப்படுத்தும். முந்தா நாள் கூட தஞ்சாவூரிலிருந்து 3 இளைஞர்கள் வந்து போனார்கள். வாழைப்பழமும் கவுளி வெற்றிலையும் ஹார்லிக்ஸ் பாட்டிலும் பேனா செட்டும் கொண்டு வந்து பரப்பினார்கள். அப்பாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்களாம். ஹோட்டலில் டிஃபன் முடித்துவிட்டு ராமுழுக்க பேசினார்கள். பாம்பும் கயிறும் பற்றி கேள்வி கேட்டார்கள். அத்வைதம் பற்றி பேசினார்கள். காளிதாசனை பற்றி தெரிந்து கொண்டார்கள். வீட்டுக்கு அருகே ஒரு குளம், அதில் தாமரை மலர்கள். குளத்தருகே ஒரு மரம், சுத்தமான மேடை, இதமான சுகமான காற்று. வீட்டில் மனைவி உணவு சமைக்கும் நறுமணம், குழந்தைகளின் மெல்லிய கூக்குரல். இப்படிப்பட்ட சூழ்நிலை வேண்டுமாம் கவிஞனுக்கு. அவனால் தான் நல்ல கவிதைகள் எழுத முடியுமாம். இது காளிதாசன் சொன்னதாம். அப்பா இதை விதரணையாய் சமஸ்கிருத்திய தமிழில் சொன்னபோது அவளையும் அறியாமல் ஐயோ என்று கூக்குரலிட்டாள். இளைஞர்கள் திரும்பி பார்க்க உள்ளே நகர்ந்து கொண்டாள். அடிப்படை வசதி உள்ளவன்தான் ரசனையோட இருக்க முடியும், குழப்பமின்றி யோசிக்க முடியும். எதிரே அந்திவானம் தெரிகிறது. ஊதா மறைந்து வெறும் ஆரஞ்சு போர்த்தி கொண்டிருக்கிறது. இது சாயா என்கிற தேவதை உலவும் நேரம். தகடு தகடாய் ஆரஞ்சு மேகம். ஆனால் வீட்டில் 31 ரூபாய் 40 பைசா நினைவு போக மாட்டேன் என்கிறது. பணம் மிகவும் அவசியம், மிக மிக அவசியம். குறைந்தபட்சம் அக்கா கல்யாணமாவது சீக்கிரம் நடந்தாக வேண்டும். ஆனால் உள்ளே 31 ரூபாய் 40 பைசா தான் இருக்கிறது. காயத்ரி கண்களை மூடிக்கொண்டாள். உள்ளே ஆரஞ்சு மிதந்தது. அக்கா கனவு காண்கிறாயா என்று கேட்கிறாள். எதை கனவு என்று அவள் அர்த்தப்படுத்துகிறாள் என்பது தெரிகிறது. வாலிபனை, அரும்பு மீசைக்காரனை, பரபரப்பும் துடிதுடிப்பும் உள்ளவனை நினைத்து கொண்டிருக்கிறது தான் கனவு என்று நினைக்கிறாள் போலிருக்கிறது. தனக்கென்னவோ இவர்களை விடலைகள் பையன்கள் என்று தான் நினைக்க முடிகிறதே தவிர இவர்களோட பேச முடியும் சிரிக்க முடியும் என்று தோன்றவில்லை. பேசவே முடியாத ஆளை கனவில் கூட்டி போய் என்ன செய்வது? தெருவில் நடக்கையில் பறக்க பறக்க பார்க்கும் பையனை எப்படி நேசிப்பது? தன்னால் யாரை நேசிக்க முடியும்? அப்பா மாதிரி இருக்கிறவனை, அப்பாவின் அறிவோடு மிளிர்கிறவனை நேசிக்கலாம். நேசிப்பு என்பது வயசை பொறுத்ததா? வயசையா நேசிக்க முடியும்? வயதின் பின்புலமான அனுபவத்தை தானே. ஹா என்று பெண்ணை நூக்குகிறவனை அசிங்கப்படுத்ததான் தோன்றுகிறது. அந்த தஞ்சாவூர் இளைஞர்கள் 3 பேரும் திருமணமானவர்கள். வீட்டில் 3 பெண்கள் இருப்பதை லட்சியம் செய்யாமல் அப்பாவோடு உட்கார்ந்திருந்தார்கள். இவள் காளிதாசன் பாட்டுக்கு ஐயோ என்றதும் திரும்பி பார்த்துவிட்டு மறுபடி பேச்சில் இறங்கிவிட்டார்கள். அவர்களை பிடித்திருந்தது. ஒரு நாள் பாடம் கேட்டதற்கு 100 ரூபாய் கவரில் போட்டு கொடுத்ததும் ஆச்சரியமாக இருந்தது. அப்பா காசு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். பழம் வெற்றிலை மரியாதை, ஹார்லிக்ஸ் பாட்டில் கிழவன்னு சொல்லி கொடுக்கிற அன்பு, பேனா செட்டு உபயோகப்படும் ஞாபகார்த்தம். காசு எதுக்குப்பா? வேண்டாம், நீ மறுபடியும் வந்தாக்கா சரி, 100 ரூபாய் வருமானம்னு ரூபாயிலே புத்தி நிற்கும். பேச்சு சுவாரஸ்யப்படாது. காசுக்கு கத்துவேன் வாத்தியார் மாதிரி நெஞ்சிலிருந்து விஷயம் வராது. காசு வேண்டாம், முடிஞ்ச போது வாங்க பேசலாம், நிறைய இலக்கியம் பேசலாம். அப்பா திடமாய் மறுத்து அனுப்பினார். சற்றென்று அவர் மனசை புரிந்து கொண்டு நகர்ந்தார்கள். அப்பாவை அந்த இளைஞர்களை ரொம்ப பிடித்து போயிற்று. அலட்சியம் செய்கிறவர்களே தான் லட்சியம் பண்ண முடிகிறது. சிரித்து ஒழுகி அசடு வழியாதவர்களே தான் சிநேகம் கொள்ள முடிகிறது. இதை அக்காவோடு பேசின போது பைத்திய மாதிரி பாட்டு பாடினாள். மாறும் கன்னி மனம் மாறும் கண்ணன் முகம் தேடும் சினிமா தோழி மாதிரி தோளில் கை போட்டு கொண்டாள். உதடு சுழித்தாள். காயத்ரிக்க அடி எழவே என்றுதான் கூக்குரல் வந்தது. சகலத்துக்கும் சினிமாவா? ஆனந்தம், அழுகை, ஆத்திரம் அத்தனையும் சினிமா பாட்டு மட்டும் தானா வெளியிடும்? அக்கா இந்த மாதிரி நிறைய செய்கிறாள். என்னுயிர் தோழி கேளொரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி. கண்ணாடிக்குள் வெட்கப்பட்டு நெளிந்து முகத்தை கையால் பொத்தி கொண்டு பிறகு மெல்ல மெல்ல விரிந்து உதட்டை கடித்து கண்களை படபடவென்று கொட்டி கொண்டு துவல்கிறவளை பார்க்க ஹா என்று வேதனை பொங்கும். வீட்டில் மரப்பாச்சி பொம்மை கூட இல்லை. மன்னவனுக்கு எங்கே போக?
ஆனால் எந்த பாட்டும் தன்னை உசுப்பாது போய்விட்டது. பாட்டை விட மொழி சொல் உயர்த்தி என்று பற்றிவிட்டது. சினிமா பாட்டோ சங்கீதமோ நாட்டு பாடலோ அசைக்கவே இல்லை. உனக்கு சங்கீதம் தெரியுமாப்பா? தெரியும். அது ரொம்ப வசதியா? நிச்சயம் வசதி தான். என்ன கேள்விமா இது? எல்லோரும் சொல்கிறதே சொல்கிறியா, இல்லை நீயே தெரிஞ்சுதான் சொல்கிறியா? மனசுக்கு இதமாக இருக்கிறது தெரிகிறதே. இதமானா சகல கவலைகளையும் மறந்து அதிலேயே லயிச்சு போய் பாட்டு குடிச்சப்புறம் லைஃப் நெஞ்சிலேயே தொடர்ந்து ஹேங் ஓவர்னு இங்கிலீஷில் சொல்லுவாரே அது மாதிரி. சே ஹேங் ஓவர் குடி சமாச்சாரம்னா சங்கீதம் கூட போதை தாம்பா, மது சாப்பிட்ற மாதிரி தானே. உன் பிரச்சனை என்ன காயத்ரி? சங்கீதம் பெரிய விஷயம் இல்லைன்னு. சிச்சோ, உனக்கு தெரியுமா சங்கீதம்? ம், தெரியாது. அப்புறம் அபிப்பிராயம் எப்படி வரும்? யாரோ சொன்னதை வச்சுண்டா? இல்லைப்பா, பாட்டு தொந்தரவாய் படுறது. 4 நிமிஷத்துக்கு மேலே கேட்க முடியலை. எது இதை முன்முறையில்? கவிதை போயற்றி அடுக்கடுக்கான சொல் சொல்லியிலிருந்து வரும் செய்தி பாட்டு மொழியோடு கலந்துதானே அம்மா வருது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளப்பா. சாரம் உதைத்து சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடா நாங்களும். இதை சொல்லிப்பார். என்ன வேகம், எவ்வளோ திடம். உதைத்து சரமழை போல்னு சொல்கிற போது மனசுலே வர்ற படம் பளீருன்னு சரமாரியாக இறங்குகிற மழை, கூடு கூடா மழை. இது எப்படி பாட்டிலே ராகத்திலே அடக்க முடியும்? இது பாடுறப்ப செத்து போயிடலையா? தேவாரம், திருவாசகம், பாசுரம் எல்லாமே பாடல்கள் தாமே, பாடல்கள் தாமா? எனக்கு சந்தேகம் இருக்குப்பா, சந்தேகமாக இருக்குது. ராகம் மையமாக வச்சா இதை எழுதியிருக்க முடியும்? முதலில் உணர்வு, உணர்விலிருந்து செய்தி, செய்தியை வரிசைப்படுத்த கவிதை, அப்புறம் நடுவில் யாரோ பாட்டா இழுத்துட்டா செய்தி உணர்வு எல்லாம் மங்கி போச்சு. புதுசாக இருக்கமா உன் விவாதம்? தப்பாக இருக்காப்பா? இவளுக்கு பாட வராது, ஆம்பளை தொண்டை கரகரன்னு, அதுதான் யார் பாடினாலும் எரிச்சல் வருது. அக்கா குறுக்கே புகுதாள். சிச்சு, நீ குறுக்கே பேசாதே. காயத்ரி, உனக்கு தியாகியர் கீர்த்தனை சொல்கிறேன். வேண்டாம், பாஷை புரியலப்ப. பாரதி கவிதை சொல்கிறேன். நம்மை பிடித்த பிசாசுகள் போயின, நம்மை கண்டோம் என்று கும்மியடி, மாட்டை அடித்து வசக்கி தொழுவினில் மாட்டு வழக்கத்தை கொண்டு வந்தே வீட்டினில் எம்மிடம் காட்ட வந்தார், அதை வெட்டிவிட்டோம் என்று கும்மியடி. அப்பா கைத்தட்டி பாடி காட்டினார். எவ்வளோ கடினமான பதங்கள், எவ்வளோ வேகம். இது கும்மி பாட்டுமா? பாட்டு பாடல் என்ன குறைஞ்சி போச்சு? பாடமாக இதை சொல்லி பாரப்பா. வேகம், சொற்பொழிவு வேகம், தீர்மானம் வரலையா? மனசுக்குள்ளேயே பாடம் படிச்சு பாரு. இந்த விஷயத்தில் கோபம் வர்றதில்லையா? பாடினா முரட்டுத்தனமாக பேசுகிற காயத்ரி. No never. சங்கீதம் ஒரு தவறான விஷயம்ப்பா. சொல்லும் அதன் பொருளும் புரியாது இருப்பதை போல என்றும் பிரியாத உலகத்துக்கு தாயும் தந்தையுமா இருக்கிற பார்வதி பரமேஸ்வரர்கள் என சொல்லும் அதன் பொருளும் புரியாதிருக்கும்படி அருளட்டும். காளிதாசன் பற்றி எனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பாடினா சொல் பொருள் புரியலையா? பாடுறது பாவம் இல்லையா? பொருளை விட ராகம் முக்கியமாகலாமா? காயத்ரி, சரிப்பா, இது சந்தேகம்தான், தீர்மானம் இல்லை. உனக்கு புரியாத விஷயத்தை ஏன் போட்டு குடையிற? பெரியவா நல்லது சொல்லியிருக்கா, கேட்டுக்கோன்னு அம்மா முணுமுணுத்தாள். முடியாது, தெரியாமல் கேட்க முடியாது. கேட்கறதுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிறது தான். நாராயணசுவாமி மகளை தடவி கொடுத்தார். உனக்கு இந்த ஹிம்சை வந்துடுத்தா இனி கஷ்டம். ஏன்பா கேள்வி கேட்டுக்க ஆரம்பிச்சுட்ட? இனி ஒத்து போக முடியாது. தூக்கம் வராது. லோலோன்னு புத்தி பறக்க ஆரம்பிக்கும். சகலமும் தப்புன்னு படும். வெரி குட், படு படு. அனுபவம் நிறைய சொல்லித்தரும். நான் சொல்கிறதை விட உனக்கு உன் அனுபவம் தெளிவு கொடுக்கும். இது தக்கென்று மனசில் பிடித்து கொண்டது. மன்னார்குடி உலகம் சிறியது, குறுகியது, சந்தேகமில்லாத ஜனங்களை உடையது, தீர்மானங்களை கொண்டது. சீக்கிரம் மன்னார்குடி விட்டு நகர வேண்டும். வேறு கண் வேறு மனிதர்கள் சந்திக்க வேண்டும். போதும் போதும் என்கிறவரை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா இப்போது மெட்ராஸில் என்ன செய்து கொண்டிருப்பார்? KR வடிவேலை பார்த்திருப்பாரா? பேசி வேலை ஏற்று கொண்டிருப்பாரா? சாப்பிட்டு இருப்பாரா? தலை சாய்க்கு இடம் கிடைத்திருக்குமா? காசு போதுமா? அப்பா, என் செல்ல அப்பா, சீக்கிரம் என்னை வர சொல்லி எழுதேன். எனக்கு ஒரு வேலை பாரேன். இரண்டு பேரும் வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்து சமைத்து சாப்பிட்டு பேசுவோம். நிறைய பேசுவோம். எனக்கு சொல்லிக் கொடு. என் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு. உன் அறிவெல்லாம் எனக்கு வழங்கு. உனக்கு நான் பணத்தின் மதிப்பை சொல்லித்தரேன். காயத்ரி கண்களை மூடிக்கொண்டாள். என்னடி, ஏதாவது கனவா? யார் இப்போ கனவுல? ரஜினியா கமலா? அக்கா அருகே உட்கார்ந்து கொண்டாள். காளிதாசன். யார் காளிதாசனா? ஆமாம், அவனும் ஆம்பளைத்தான். பார்த்திருக்கிறியா? முடியாதே, கேள்விப்பட்டிருக்கிறேன். அது போராதா? மறுபடியும் கண்களை மூடினாள். ஒரு குளக்கரைப்படியில் உட்கார்ந்து உதிரியமும் குண்டலுமாய் யாரோ எழுதி கொண்டிருக்கிறார்கள். மெல்ல வீசும் காற்று, இதமான வெயில். வாசகர்த்தாவிய சம்புகிருதவ வாசகர்த்தத் பிரதிய பதியை பற்றிய நிதானமாக நிறுத்தி சொல்கிறார்கள். சினிமாக்காரனா சரிங்கிற உனக்கெல்லாம் ஒரு போயிட்டுருக்கான். காளிதாசன் இல்லை, அது மாதிரி யாரோ. இன்னைக்கு காளிதாசன் இருந்தால் சினிமாவுக்கு பாட்டு எழுத மாட்டானா? மாட்டான். சினிமா ஆசையே இருக்காதா? இருக்காது. அத்தியாயம் 10.
விஸ்வநாதன் தன் டைரியில் 6வது பாடம் என்று தலைப்பிட்டு அடுத்த கவிதையை எழுதத் துவங்கினான். ஆனால் எவ்வளவு நேரம் வெட்ட வெளியை பார்த்து கொண்டு மனசுக்குள் கவிதை நெய்ய முடியும்? ஊமை வெயிலாக இருந்தும் ஊர் முழுக்க ஒரு காந்தல் பரவி இருக்கிறது. மரம் ஆடாத, இலை அசங்காத, காற்றும் தூங்கி போன பகல் பொழுது ஹிம்சையாய் இருக்கிறது. கபூர் சின்ன அசைவு கூட இல்லாமல் தூங்குகிறான். யார் கூடவாவது பேச வேண்டும் போல இருக்கிறது. மெல்ல 100 அடி தூரம் நடந்து செக் போஸ்ட் ஆட்களோட பேசலாம். ஆனால் அவர்களுக்கு இவனோட வெறுமை பேசுவதை விட சுவாரஸ்யமான காரியங்கள் இருந்தன. லாரி நம்பரை கண்டதும் ஓட்டுபவன் பேரை சொல்லும் அளவுக்கு சிநேகிதம் இருந்தது. தான் பேசாது போனாலும் பேசுவதை கேட்கலாமே என்று தோன்றிற்று. என்னடா தம்பிராஜு, இன்வாய்ஸ் வச்சிருக்கிறியா? தம்பி ராஜுவாக்கப்பட்டவன் கத்தை சுருள் பேப்பர்களை மேஜையில் வைத்துவிட்டு உஸ் என்று உட்கார்ந்தான். அடடே சார், தம்பிராஜு இந்த தடவை ஆயில் இன்வாய்ஸ் கொண்டு வந்திருக்கான். எங்கே பொறிக்காந்தான் கேளு. சதாய்க்காத சார், சீலு போடு. தம்பிராஜு முகத்தை மும்முரமாய் வைத்து கொண்டான். சீல் எங்கடா போடணும்? எங்கனா போடு. சொத்தென்று இங்க் பேடில் தோய்த்து ஒரு முத்திரை தம்பிராஜு கன்னத்தில் குத்தினார்கள். ரைட், குத்தியாச்சு, நீ போகலாம். நெசமாத்தானே? தம்பிராஜு விழி விரிய கேட்டான். ஓவென்று எல்லோரும் சிரித்தார்கள். உன்னை நம்பி ஒருத்தன் வண்டி கொடுத்திருக்கானே, அவனு சொல்லணும். ஏன் எனக்கு என்ன கேடு? மறுபடியும் ஓவென்று சிரித்தார்கள். ஆந்திராலே குப்பை வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தான் சார். திடீர்னு ஹை ரோடு லாரி ஓட்ட ஆசை வந்துடுச்சு. எவங்கிட்டயோ போய் புழுகி லாரி ஏறிட்டான். அரை லோடு கால் லோடு வண்டி மொத்தமும் சாமான், இளநீ, அரிசி மூட்டை, எண்ணெய் டின், ஆங்காங்கே பேரம் பேசி ஓவர் லோடு வேற. இங்கே வந்து மாட்டிக்கினாரு. பேப்பரை எடுறானா தினத்தந்தி பேப்பரை எடுத்து நீட்டுறானே பார்ப்போம். என்னடா 4 வருஷம் இருக்குமா இது நடந்து? செக் போஸ்டில் உள்ளவன் தானாய் விஸ்வநாதனிடம் பேசினான். தம்பிராஜ் இந்த பேச்சை கேட்டு வெட்கப்படுவதா பெருமைப்படுவதா என்று தெரியாமல் உட்கார்ந்திருந்தான். 2 நாள் மடக்கி போட்டுட்டோம். அழுகையான அழுகை, ஒரே புலம்பல். சே போன்னு விட்டுட்டோம். அடுத்த தடவை கை கொள்ளாத ரசீது, லாண்ட்ரி பில், ஹோட்டல் பில் எல்லாம் போட்டு தச்சிருக்கு. என்னடான்னு கேட்டால் மறுநாள் போட்டுக்க சட்டை வேட்டி போட்டிலே இருக்குதாம். செக் போஸ்டில் பில் கேட்டால் எடுத்தாந்துட்டான். ஹோட்டல் பில் எதுக்குடானோம், எதுனா குறைஞ்சா இதை வச்சு சமாளிச்சுக்கலாம்னு நினச்சானாம். சிரிச்சு சிரிச்சு வயிறு கீஞ்சு போச்சு சார். எப்படா தம்பிராஜ் வருவான்னு காத்துக்கிட்டு கிடப்போம். வந்தால் 2 மணி நேரம் மடக்கிடுவோம். செமத்தியா பொழுது போவோம். இன்னொரு கதை தெரியுமா? வேறொருவன் முன் வந்து பேசினான். தம்பிராஜ் பொண்டாட்டி மெட்ராஸ் பார்க்கணும்னு சொல்லிச்சான். கூட்டிக்கின்னு போகிறதா வேணாமான்னு ஒரே யோசனை. பொண்டாட்டியை லாரியிலே கூட்டிக்கின்னு போனால் பில் இருக்குதான்னு செக் போஸ்ட்காரன் கேட்டா மறுபடியும் வெடி சிரிப்பு. அதெல்லாம் இல்லை, இனிமேல் தகரியம் வந்துடுச்சு. நீ தான் தம்பிராஜு கன்னத்திலே முத்திரை குத்திட்டியே செக் போஸ்ட்ல.
மொல்லதான் குத்துவான். போலாம்னு தீர்மானம் பண்ணிட்டான். என்ன தம்பிராஜு, சரிதானே? கூரை அதிர்ந்து விஸ்வநாதன் முகத்தை திருப்பி கொண்டு மெல்ல சிரித்தான். யார் யாரோ லாரி ஓட்ட வந்துடுறாங்க சார். தூக்கம் முழிச்சா போகிறோம், வலு இருந்தால் போகிறோம், நல்ல துட்டு இதுலன்னு நினச்சி வந்துடுறாங்க. எதுக்கு செக் போஸ்ட்டு, என்ன கேட்பான், எது காட்டணும்னு தெரிஞ்சு டிரைவரு 100க்கு 40 பேர் தான். மற்ற ஆளுங்களோட மல்லாட்டல் தான். பேஜார் வேலை சார் இது. சார் தம்பிராஜு, பேப்பர் சரியாக இருக்குது, அனுப்பிச்சிட்டுமா? அதுக்குள்ளே தம்பி ராஜு, அந்த மூலக்கடை கதை சொல்லு. அவன் சொல்ல மாட்டான் சார், நான் சொல்கிறேன். அப்போ சாராய கடை திறக்காத நேரம். புத்தூர் தாண்டினதும் மெட்ராஸ் சரக்கு வைக்க லாரியில் இடம் இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு தானே வண்டி ஓட்டுறேன். என்ன சரக்குன்னு கேட்டான். தேங்காய் எண்ணெய் டின்னுன்னு சொல்லி 20 டப்பா ஏற்றிட்டானுங்க. துட்டும் கொடுத்தாச்சு. பாதி தொலைவில் போனதும் தம்பிராஜுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது. அடடா, 2 நாளாக தலைக்கு எண்ணெயே வைக்கலையேன்னு இருட்டில் வண்டியை நிறுத்தி பின்பக்கம் போய் ஒரு டின்னு சீலை உடச்சி 2 கை அள்ளி வச்சு பரபரன்னு தேய்ச்சிக்குன்னா பக்குன்னு பிடிச்சது நாத்தம். மொத்தமாக சாராய டின்னு. பயந்து போய் எடுத்து ரோட்டோரம் அடிக்கிட்டு ஒரே புடி மூலக்கடை. அங்கே போனால் மடக்கிட்டானுங்க. எங்கடா டின்னுன்னு கேட்டானுங்க. தேங்காய் எண்ணெயின்னு சாராயம் ஏற்றிட்டான் பாரு. என் தலையெல்லாம் உழுவது எடுத்து ரோட்டில் அடிக்கிட்டு வந்துட்டேன் நானாம். பொத்து பொத்துன்னு போட்டு புரட்டிட்டு ஓடிட்டானுங்க. வாயெல்லாம் ரத்தம். அன்னையிலேருந்து எவன் டின்னுன்னு ஏற்றினாலும் தம்பிராஜு மோந்து பார்த்துட்டு தான் வண்டியிலே வைக்க விடுவான். ஒவ்வொரு கதைக்கும் குடல் அருந்து தான் போயிற்று. மரபெஞ்சில் தம்பிராஜு குத்துக்காலிட்டு இந்த சிரிப்புக்கும் தனக்கும் சம்மதம் இல்லாதது போல உட்கார்ந்திருந்தான். சார் யாரு? சரக்கு ஏத்தணுமா? தம்பிராஜு விஸ்வநாதனை நெருங்கி பேசினான். இல்லை, வண்டி காணோம் தேடுறேன். என்ன வண்டி சார்? காந்திலால் டிரான்ஸ்போர்ட். அடட, டின்னுலோடா? பார்த்தியா? தூங்குறானே. எங்க? கீழ் திருப்பதியிலே. இந்நேரம் கிளம்பிட்டிருப்பான். காலையிலே பேசிக்கிட்டு இருந்தோம், உடம்புக்கு முடியலைன்னு சொன்னான். சரக்கு மாற்றிக்கிட்டுமான்னு கேட்டேன், வேணான்னுட்டான். இடம் சரியா சொல்லு. எப்படி போவே? கார் இருக்குது. அப்போ போவாதே, இங்கேயே இரு. ராத்திரி 7-8 மணிக்கு இந்த இடம் தாண்டுவான், மடக்கிடலாம். நீ அங்கே போய் அவன் நான் ஆப்பிடாத ராவுல லோல் பட போகிற. இது தாண்டி தான் போகணும். செக் போஸ்டில் சொல்லிடு, மடக்கிடுவாங்க. Thanks Thambiraju. அட பரவாயில்லைங்க. ரொம்ப கலாட்டா பண்ணுறாங்க உன்னை. பைத்தியக்காரன் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க மாதிரி 10 பைத்தியக்காரனை பார்த்தவன் நான். வந்த புதுசுலேயே ஒன்றும் தெரியாத இருந்தால் எப்போவும் அப்படியேவா இருந்துடுவான்?
முறைக்கிறத விட முழிக்கிறது நல்லதுன்னு சும்மா இருக்கேன். நிஜமாவா? ஒரு நாள் ஒரு இடியில் மொத்தமும் பேத்துட்டு போயிட போகிறேன். அன்னைக்கு தெரியும் தம்பிராஜு யாருன்னு. சேச்சே வானாப்பா, மொல்ல குத்துறதான். டேய் இருங்கடா, ஒரு நா இல்லைன்னா ஒரு நா. சற்றென்று இறுகிய ரௌத்திரகாரமான முகம் ஆச்சரியமாய் இருந்தது. என்ன அற்புதமான அப்பாவி மேடம். எல்லா கேலிக்கும் சலனமற்றிருந்த முகம். கஃபூரை எழுப்பி நடந்ததை சொன்னான். மெல்ல இருள் கவிய குளிர்காற்று வீசிற்று. லாரி வரவில்லை. என்னங்கோ மணி என்ன? தென்குரல் கேட்டது. 8:10. வண்டி ஓடலையா? ம். தலை நிமிர்த்தி பார்த்தான். கியூடெக்ஸ் போட்ட நீண்ட நகங்கள் கார் உள் விளக்கில் மின்னின. கதவு விளிம்பை பற்றி கொண்டிருந்தாள். சிச்சா அப்பால போமா, கபூர் அதட்டினான். ம், போவாட்டி என்ன செய்வியாம்? அடி செருப்பால போன்னு சொல்கிறேன்ல. கபூர் என்ன இது? உனக்கு தெரியாது சார், சும்மா இருங்க. போ அந்த பக்கம். ஐயே பெரிய பிஸ்தா இவர். பாரு உதப்பிட போகிற. கபூர் இது லோல் சார், பார்த்தா தெரியல. ஏமா உனக்கு ஆளா கிடைக்கல? போ அப்பால. நான் உன்னையா கூப்பிட்டேன்? சாரோடு தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை சார். விஸ்வநாதன் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். ஹைவே குவீன், நெடுஞ்சாலை ராணி, பாதையோர பட்டிப்பூ. சார் ஒத்து பார்க்குறார், நீ என்னவோ விரட்டுற. இல்லை சார். நான் உள்ள வரட்டா? எதுக்கு? எதுக்குன்னா சாப்பிடக்கூடேன், பசிக்குது. விஸ்வநாதன் ஒரு பச்சை வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்தான். உரித்து ஒரு வில்லல் விழுங்கினான். உன் பேர் என்ன? விஸ்வநாதன். தமிழாளா? ஆமாம். என் பேர் கேட்கலையே, உன் பேர் என்ன? வசந்தா. பேர் நல்லா இல்லை? கதவு விளிம்பில் மார்பை அழுத்தியபடி கண் சிமிட்டினாள். சேலை மூடும் இளம் சோலை, மாலை சூடும் மலர் மாலை, மாலை பொழுது மட்டுமே சூடிக்கொள்கின்ற மலர் மாலை, விடியலும் பகலும் இருக்கின்ற பூ. ஒருவேளை இவளுக்கு தான் இந்த வரிகள் பொருந்துமோ? 20 நிலவுகள் நகமெங்கும் ஒளிவிடும். ஐ, நீ நல்லா பாடுறியே, நீ பாடுவியா? அண்ணாண்ட வாங்க போயிடலாம், காரில் வானாம். வேணுமா சார்? கஃபூர் கேட்டான். வண்டியை மின்ஸ் பண்ணிட போகிறோம் கஃபூர். நான் பார்த்துக்கிறேன் சார். ஏன் இங்கே வா. எவ்வளவோ குசுகுசுன்னு பேசினார்கள். நீங்கள் போயிட்டு வாங்க சார், ஒரு பைசா கொடுக்காதீங்க. இங்கே வந்தது நான் பேசிக்கிறேன். ஏய், இந்த ஆஃபீஸர் சரியில்லைன்னுட்டா ஒரு பைசா தரமாட்டேன்.
அவள் உதடு சுழித்து சிரித்துவிட்டு பாதையோரம் இறங்கி போனாள். சற்று தொலைவில் இருட்டில் நின்று விஸ்வநாதனுக்காக காத்திருந்தாள். வெறுமனே பேசத்தான் போறேன் கபூர், இந்த மாதிரி ஆளுங்க கூட பேசினதில்லை. பளிச்சென்று லாரி வெளிச்சம் அடித்தது. பூசின உடம்பு கற்றி தலைமுடி, ஒற்றை பின்னல், கதம்பம், காது ஜிமிக்கி, பெரிய செந்தூரம், வெள்ளை பற்கள், செதுக்கின முகவாய், கருகமணி. லாரி தாண்டி போயிற்று. இருட்டு அடித்தது. காமன் கோவில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம், நழுவிடும் பொழுதினிலே இடமாறும் இதயமே, தழுவிடும் பொழுதினிலே இடமாறும் இதயமே. ஐயோ என்ன நல்லா பாடுற நீ, புது படமா? நீ படம் பார்ப்பியா? தெலுங்கு படம் பார்ப்பேன். இப்போ பாடினது மறுபடியும் பாடேன், நல்லா பாடுற. உட்கார்ந்து கொண்டார்கள். இருளில் தொலை தூரத்து வெளிச்சம் பின்புறமாக அடிக்க வடிவமைப்பு மட்டும் தெளிவாக தெரிய மறுபடியும் அவளை உற்று இரண்டு கைகளையும் விரித்து கட்டை விரலை இணைத்து அவள் வலப்பக்க முகத்தை பார்த்தான். சினிமா பிடிக்கிறியா? திரும்பி விழி விரிய கேட்டாள். நரைவிழி மின்னிற்று. பனிவிழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். விஸ்வநாதனுக்கு மனதில் கேமரா விரிட்டது. அவளை நடனம் ஆடச் சொன்னால் என்ன? இவள் ஆட்டத்தை மனசுக்குள் படம் பிடித்தால் என்ன? இவளை மட்டும் ஆடச் சொல்லி இந்த பாட்டை படமாக்கினால் என்ன? சொன்னதும் ஆடினாள். இஷ்டத்திற்கு வளைந்து தெளிந்து குலுங்கி சிரித்து கேலி பேசி ஆடினாள். பாட்டு முடிய விஸ்வநாதன் கைத்தட்டி பாராட்டினான். மெல்ல கன்னங்களை பொத்தி நெற்றியில் முத்தமிட்டாள். அப்பா, இப்போதான் இடைஞ்சல் இல்லாமல் ஒரு பாட்டு முழுசா ஃபிலிம் பண்ண முடிஞ்சுது.